ஓரெழுத்து ஒரு மொழியில் ரெண்டு கொஸ்டின் பார்க்க போகிறோம். முதல்ல பொறுத்துக்க டைப் கொஸ்டின். ஆ அப்படின்னா பசு அப்படிங்கிறது பொருள், இங்கே ரெண்டாவதாக கொடுத்துருக்காங்க 2. அடுத்ததாக தூ அப்படிங்கிறதுடைய பொருள் என்ன அப்படின்னா உன் அப்படிங்கிறது பொருள், இங்கே நான்காவதாக கொடுத்துருக்காங்க 4. அடுத்ததாக கோ அப்படின்னா அரசன் அப்படின்னு பொருள். அது புத்தகத்தில் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். கோ அரசன் இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே அரசன் வந்து ஒன்றாவதாக கொடுத்துருக்காங்க, அப்போ 1. கடைசியாக ஐ என்றால் தலைவன் அப்படின்னு பொருள், மூணாவதாக கொடுத்துருக்காங்க. அங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 2024 குரூப் 4ல் கேட்ட கொஸ்டின். ஸோ 3 2 4 1 3ங்கிறது தான் விடை, ஆப்ஷன் சி. இது 2025 இந்த ஸ்பெஷல் காம்படிட்டிவ் எக்ஸாமில் கேட்டது. இதே மாதிரி இன்னொரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க 97. அதில் வை அப்படிங்கிறதோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வை அப்படின்னா புல் அப்படின்னு பொருள். இது ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். இங்கே புல்லுங்கிறது ஆப்ஷன் பியில் இருக்குது, அதான் விடை. ஒரே இதில் ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த ஓரெழுத்து ஒரு மொழி 40வது பக்கத்தில் இருக்குது, இரண்டாவது பாடத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டாவது பாடம் அப்படிங்கிறது 7ஆம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் இருக்குது. சிலபஸில் அலகு 2ல் சொல்லகராதியில் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிற தலைப்பின் கீழே இந்த கேள்வி.